பசுவின் கோமியம் குறித்தான கருத்து சர்ச்சையான நிலையில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன் எக்ஸ் தள பக்கத்தில் தனது விளக்கத்தை அளித்துள்ளார். பசுவின் கோமியம் மருந்து என ஆயுர்வேதம் சொல்லுவதாக கூறியுள்ள அவர், கோமியத்தின் பலன் முழுமையாக தெரிவதற்கு ஆராய்ச்சிகள் தேவை என்ற பொருளில்தான் தான் பேசியதாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் கோமியத்தை எளிமையான மருத்துவம் என பொருட்படுத்துவதாக குறிப்பிட்டு அதை ஏன் புறந்தள்ள வேண்டும் என கேள்வி எழுப்பியுள்ளார். மாட்டுக்கறி என்பது இறைச்சி, கோமியம் என்பது கழிவு என்றும் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தரராஜனுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பதிலளித்துள்ளார்.
இந்த காலத்தில் போய் கோமியம் குடிங்கன்னு சொல்றதெல்லாம் என்னது? சொல்றது யார்? ரோட்டில் போகிறவங்களோ? அண்ணாமலை சொன்னால் பரவாயில்ல, மருத்துவத்தை பற்றி தெரியாதவருக்கு. அக்கா தமிழிசை சொல்கிறாங்க, ஒரு ஐஐடி இயக்குனர் சொல்கிறாரு. இதுதான் பாஜக அரசியல். இதை தான் நாங்கள் வெறுக்கிறோம். இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய ஐடியாலஜி. எல்லாரையும்
வீட்ல இருந்தே என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்காதீங்க. இங்க ஒருத்தர் வீட்லயே சோப்பு தயாரிச்சு மாசம் மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
முட்டாளாக்குறது.
தமிழிசை என்ன சொல்லியிருக்காங்க? மாட்டுக்கறி சாப்பிடுவீங்க, கோமியம் குடிக்க மாட்டீங்க.
ஏங்க, மாட்டுக்கறின்றது ஒரு இறைச்சிங்க, அது அது கழிவு கிடையாது. அது கோமியம்ன்றது கழிவு. அது இன்னும் கொஞ்ச நாள்ல போய் எல்லாரும் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியாது, வேற எதையாவது சாப்பிட சொல்ல போறாங்க.